நல்லடியார்களே, முன்னொரு காலம் இருந்தது, எப்படி இதே குர்ஆனை எடுத்துட்டு போனாங்க, தான் மனப்பாடம் செஞ்சு அதை கையாலே எழுதிட்டு போவாங்களாம். புது மணப்பெண் என்ன செய்வாங்கன்னா, அந்த குர்ஆனை எழுதி தான் மனப்பாடம் செஞ்சு தானே அதை மனனம் கையால எழுதி தன்னுடைய சொத்து இது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, புதுசா கணவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்களாம். ஒரு அம்மா சக்கராத்துடைய நேரத்துல தன்னுடைய மகன்கள்லாம் கூப்பிட்டு சொல்லுது, நான் இப்ப கொஞ்ச நேரத்துல இறக்க போறேன், அந்த இடத்துல என்னை கொண்டு போய் போட்டுருங்க, அந்த இடத்துல என்னை கொண்டு போய் அங்க போட்டுருங்கன்னு சொல்லுது அந்த அம்மா. அந்த பிள்ளைங்கெல்லாம் கேட்கறாங்க, ஏமா அந்த இடத்துல போய் போட சொல்றீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த இடத்துல நான் 4000 தானே குர்ஆன் ஓதிருக்கேன், அந்த இடத்துல நான் 4000 தானே குர்ஆன் ஓதி இருக்கேன்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்னாங்க. அப்பனா நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் 4 நிமிஷம் எடுத்து பாக்குறோமா இன்னைக்கு குர்ஆனை? அப்ப நமக்கு எப்படி கண்ணியம் வரும்? நமக்கு எந்த நேரம் எந்த தகுதியில நம்ம அல்லாஹ் இடத்துல நம்ம முறையிடுறோம்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்ல அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் ஏதோ ஒரு கிருபையில் என்ன செய்யறான், நம்மளை குர்ஆனை விட்டு தூரமாக இருந்தாலும் நம்மளை கண்ணியமாக வச்சிருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்ல நாம குர்ஆனுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு அந்த குர்ஆனுடைய அந்த வாசனைகள் இருக்கணும். குர்ஆனோடு 4 விஷயம் சொல்லுவாங்க. குர்ஆனை மனப்பாடம், குர்ஆனோடு தொடர்புள்ளவங்களாக இருங்க, அல்ல தொடர்புள்ளவங்களோட தொடர்புள்ளவங்களாக இருங்க, அந்த குர்ஆனை பிரியப்படக்கூடியவங்களாக இருங்க, அதுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் எதுக்கு இதை சொல்லப்படுதுன்னா, அந்த அளவுக்கு அல்லாஹத்தாலா அதுல பரக்கத்தை, ஒரு நியமத்தை அல்லாஹத்தாலா வச்சிருக்கான். நம்மளுக்கு நம்மளுடைய மஹல்லாவுல பெரிய ஒரு சொத்து, இத்தனை நூற்றுக்கணக்கான ஆண்கள் பெண்கள் குர்ஆனை இன்னைக்கு கத்துக்கிறாங்கன்னா, இந்த அவங்கள நம்மள உருவாக்கல, நம்ம யாரு அவங்கள உருவாக்கல, அவங்கள தான் நம்மளை பாதுகாத்து வச்சிருக்காங்க. அந்த குழந்தைகள், அந்த பெண் பிள்ளைகள் தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுடைய மொஹல்லாவுக்கு பாதுகாப்பு அரண்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெரிய ஒருத்தங்களுக்கு உடம்பு முடியாம ஆச்சு. நான் இடையில கூட ஒரு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ அனுப்பி வச்சிருந்தேன். அந்த இதுல ரொம்ப முடியாம இருந்து என்ன செஞ்சாங்க, தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பல நாட்களாக உடம்பு முடியாம இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து நாளை காலையில என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு அதிகாலையில மக்தபுக்கு பிள்ளைங்க குர்ஆன் ஓதுறதுக்கு வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது சின்ன அன்பளிப்புகள் கொடுத்து இந்த நோய் ஷிஃபா ஆகுறதுக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு போய் சொல்லுங்க. யார் சொன்னது தெரியுமா? இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொல்றாங்க. கனவுல வந்து சொல்றாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க சின்ன இது செஞ்சு அந்த பிள்ளைங்களை துவா செய்ய சொல்லுங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வளவு பாதுகாப்பு இந்த குர்ஆனின் மூலமாக நமக்கு இருக்கு. நம்ம மஹல்லா எவ்வளவு பெரிய பரக்கத் செய்யப்பட்டதுன்னு பாருங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்ல நாம் சாதாரணமாக நினைக்கிறோம் இன்னைக்கு. அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும், நம்ம மெனக்கிடணும். நம்ம அதுக்காக வேண்டி ஒரு விஷயம் சொல்லப்பட்டா நம்ம வந்து முன்னின்று அதில் என்ன செய்யணும், நம்மளுடைய பங்களிப்பை நம்ம செய்யணும். நம்மளோட உடலால, பொருளால, நம்மளோட சிந்தனையினால ஒரு நல்ல குர்ஆனுடைய அந்த வாசனை வீசுவதற்கு நம்ம காரணமாக இருக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிதாப்ல ஒரே ஒரு சம்பவம் எழுதுறாங்க.
எவ்வளவு அது குர்ஆனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கண்ணியம் அது தெரிய வரும். ஒருத்தர் இந்த குர்ஆன் மனப்பாடம் பண்றாங்களே பிள்ளைங்க மதரசாக்கள்ல, அந்த பிள்ளைங்களுக்கு மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு கொண்டு போவார். அவர் தான் மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு அந்த வயசானவர் தான் கொண்டு போவார். கொண்டு போகும்போதெல்லாம் அந்த பிள்ளைங்க அவரை சத்தம் போடுவாங்க. சின்ன பசங்க, விளையாட்டு பசங்க, பஹின்ஸ் அப்படி சொல்லுவாங்க. பஹின்ஸ்னா என்னது? உருதுல எரும மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எரும மாடு இன்னும் வரலையா அப்படின்னு சின்ன பசங்க தானே பேசுவாங்க. அவ என்ன டைமுக்கு சாப்பாடு கொண்டு வரலையா அப்படின்னு கேட்பாங்க. இது கொஞ்ச நாளா ஒரு செவி மாலயமாவே கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு மனசு கஷ்டம். ஏன்னா நம்ம இவ்வளோ சிரமப்பட்டு டெய்லியும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறோம் அந்த குழந்தை குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைங்கன்ட்டு, நம்மளை பார்த்தா அவன் வந்து எரும மாடு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்கறானேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, மனசு கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் என்ன செஞ்சாரு, ரொம்ப தாமதமாக எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அப்ப அந்த பிள்ளைங்க எல்லாம் சொல்லிச்சா, எரும மாடு நீ என்ன இவ்வளவு லேட்டா கொண்டு வர, நாங்க எப்ப சாப்பிட்றதுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவரு இனிமேட்டு உங்களுக்கு நான் சாப்பாடே கொடுக்க மாட்டேன்டா அப்படின்ட்டு போயிட்டார். என்ன செஞ்சாரு, இனிமேட்டு நான் உங்களுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போய் நைட்டு தூங்குறாரு. ஒரு கனவு பார்க்கிறாரு. மஹ்ஷருடைய அந்த ஒரு மைதானத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, தீர்ப்பு வழங்கப்படுது. இவர் அப்படியே நிக்கிறாரு. அந்த மதரசா பசங்களும் அப்படியே இருக்கிறாங்க. மதரசா பசங்களும் அப்படியே இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் தீர்ப்பு வழங்கப்பட்டு சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப போயிட்டே இருக்கும்போது இடையில ஒரு மாணவன் சொல்றான், டேய் நம்மளாம் வந்துட்டோம், அந்த பஹின்ஸை மட்டும் விட்டுட்டு வந்துட்டாங்க. என்னது, நம்ம எல்லாம் வந்துட்டோம்டா, அந்த பைன்ஸ் அங்க நிக்கிறான், அவரை போய் தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு உடனே அவன் போய் என்ன செஞ்சான், கூட்டத்தோட போய் அவரை போய் இழுத்துட்டு வந்து சொர்க்கத்துல விட்டதா அவர் கனவுல பார்த்தாரு. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் மொத்தமா முடிஞ்சிருச்சு. அவருக்கு குர்ஆனுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவராக மாறிட்டார். அதுல இருந்து கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதான் உண்மை. நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு நரகத்திற்குன்னு முடிவாங்கப்பட்ட 10 நபர்களை இந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்கள் நாளை கொண்டு போவாங்க. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினால நம்ம இந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒத்துழைப்பாக அதை பிரியப்படக்கூடியவர்களாக நம்மளால முடிந்த உதவிகளை நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடியவங்களாக இருக்கணும்.